அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பாலியல் குற்றவாளி ஞானசேகரனுக்கு நேற்று முப்பது ஆண்டுகள் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. ஞானசேகரன் அந்த பெண்ணை மிரட்டுவதற்காகத்தான் ஒரு ஃபோனில் பேசுற மாதிரி நடித்தான். ஆனால் அவன் ஃபோன் வந்து ஃப்ளைட் மோடில் இருந்துச்சு, எந்த சார்கிட்டையும் அவன் பேசலை. ஞானசேகரன் மட்டுமே இந்த வழக்கில் குற்றவாளி. இனிமேலும் யார் அந்த சார்னு கேட்டால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் நேற்று சொல்லியிருந்தாங்க. அப்ப யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி இதுவரைக்கும் தொங்கிக் கொண்டே இருந்தது. இப்பொழுது தமிழ்நாடு பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை யார் அந்த சார் அப்படிங்கிறத முதல் முறையாக வெளிப்படுத்தியிருக்காரு. இதுவரைக்கும் யார் அந்த சார் யார் அந்த சார் அப்படின்னு பல பேருடைய பேர் அடிபட்டுச்சு. அண்ணாமலை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிற காணொலியில தெள்ளத் தெளிவாக இவர்கள் அந்த சாராக இருக்கிறதுக்கு நூறு விழுக்காடு வாய்ப்பு இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை அண்ணாமலை வச்சிருக்காரு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அண்ணாமலை வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்குடைய தொடர்ச்சியா வந்து இந்த திமுக ஆட்சியை ஒழிப்புன்னு சொல்லி சவுக்கால் அடிச்சுக்கிட்டாரு. அது கடுமையான விமர்சனத்துக்கு உட்பட்டுச்சு. அப்போ அவர் சொல்லியிருந்தார், இந்த வழக்கில் ஞானசேகரனுடைய கால் டீட்டெயில்ஸ் சிடிஆர் ரிப்போர்ட் வந்து என்கிட்ட இருக்கு, அவன் யார் யார்கிட்ட பேசினான்னு நேரம் வரும்போது அதை நான் வெளியிடுவேன்னு சொல்லியிருந்தார். இப்பொழுது அந்த ரிப்போர்ட்டை அவர் வெளியிட்டிருக்காரு. ஞானசேகரன் யார் யார்கிட்ட பேசினா அவனுக்கும் ஞானசேகரனுக்கும் என்ன தொடர்பு இருந்துச்சு அப்படிங்கிறத அண்ணாமலை கேட்கிறாரு. காவல்துறை தரப்புல என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஞானசேகரன் சரியா ஆறரை மணிலேருந்து எட்டு நாற்பது வரைக்கும் அவனுடைய அலைபேசி வந்து அணைத்து வைக்கப்பட்டிருந்துச்சு, அதாவது ஃப்ளைட் மோடில் இருந்துச்சு, அதனால் அவன் யார்ட்டையும் பேசலை. அப்போ அந்த இடத்துல அவன் போய் அந்த பெண்ணை மிரட்டுவதற்காகத்தான் ஒரு சார்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லி நடிச்சிருக்கிறான். ஆனால் அவன் உண்மையிலேயே ஃபோன் வந்து ஆஃபு. அப்போ நம்ம நேற்று கூட நம்ம கேட்டிருந்தோம், அவன் ஒரு ஃபோன் தான் பயன்படுத்தினானா இல்லை வேற இன்னொரு ஃபோன் பயன்படுத்தினானா அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்பியிருந்தோம். அவன் என்ன பெரிய யோக்கியமானா அவன் பேச்சை நம்புறதுக்குன்னு. ஆனால் அண்ணாமலை என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த ஃபோன் உண்மையிலேயே ஆஃபில் தான் அந்த நேரத்தில் இருந்துச்சு. ஆனால் எட்டு நாற்பத்தி மூணுக்கு எட்டு நாற்பத்தி மூணு எட்டு நாற்பத்தி ஏழோ அப்போ அந்த ஃபோன் வந்து ஆன் ஆகுது. ஆன் ஆன உடனே ஞானசேகரனுடைய ஃபோன்லேருந்து போன முதல் அழைப்பு, அதாவது அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள எட்டு ஐம்பது வரைக்கும் இருந்துட்டு சம்பவம் நடந்த பிறகு அவன் ஒரு ஃபோன் பண்ணுறான். அவன் ஃப்ரெண்டுக்கோ இல்லை வேற யாருக்கோ ஃபோன் பண்ணி தான் அங்கே பிரச்சனை இல்லை. அவன் ஃபோன் பண்ணது கோட்டூர் புறத்தினுடைய காவல் நிலையத்துடைய உதவி ஆய்வாளருக்கு, அவர் பேரையோ புகைப்படத்தையோ அண்ணாமலை வந்து ரிவீல் பண்ணல, ஆனால் அந்த உதவி ஆய்வாளருக்கு கால் பண்ணாங்க. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, உதவி ஆய்வாளருக்கு இந்த பொறுக்கி பைய, இந்த புறம்போக்கு நாய், திமுகவை சேர்ந்த ஞானசேகரன், இந்த பாலியல் குற்றவாளி, இந்த கேடுகட்ட அயோக்கிய நாய் எதுக்காக ஃபோன் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வியை அண்ணாமலை எழுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் அவன் யாருக்கு ஃபோன் பண்ணுறான்னா, கோட்டூர்புரத்தை சார்ந்த திமுகவுடைய வட்ட செயலாளர். இந்த சம்பவம் நடந்த உடனே இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள் வேகமாக பரவியது. கோட்டூர்புரம் சண்முகம், இந்த சண்முகத்திற்கு ஃபோன் பண்ணியிருக்கிறான். அதே போல் மறுநாள் காலையில் இந்த கோட்டூர்புரம் எஸ்ஐக்கு கோட்டூர்புரத்தினுடைய வட்டச்செயலர் சண்முகம் கால் பண்ணியிருக்காரு. அதே போல் அந்த வட்டச்செயலாளர் சண்முகம் இன்னொருத்தருக்கு கால் பண்ணியிருக்காரு. அவர் தான் தமிழ்நாட்டுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன். ஞானசேகரன் சண்மு எஸ்ஐக்கு கால் பண்ணுறான், எஸ்ஐ சண்முகத்துக்கு கால் பண்ணுறாரு, சண்முகம் மா சுப்பிரமணியன் கால் பண்ணுறான் அப்படிங்கிற டீட்டெயிலை அண்ணாமலை போட்டு உடைச்சிருக்காரு.
இருபத்தி நான்காம் தேதி குற்றம் செய்த பிறகு அடுத்த நாள் ஞானசேகரன் என்ன செய்யறான்? சிடிஆரை பொறுத்த வரைக்கும் பிஹேவியர் எப்படி இருக்கு? அந்த பகுதி நூத்தி எழுபதாவது பிளாக் வட்ட செயலாளர், ஒரு முக்கியமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் கோட்டூர் சண்முகம். கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனும் அன்னைக்கு இருபத்தி நான்காம் தேதி காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆறு முறை பேசுறாங்க. இருபத்தி நான்காம் தேதி காலை ஏழு இருபத்தி ஏழுக்கு முதல் கால் துவங்குது. நான்கு ஒன்று பிஎம் வரைக்கும், சாயந்தரம் நான்கு மணி ஒரு நிமிடம் வரை அஞ்சு முறை பேசுறாங்க ரெண்டு பேரும். அதன் பிறகுதான் ஞானசேகரனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க, கோட்டூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஒரு நான்கு மணி நேரம் பேசல. அந்த நேரத்துல ஞானசேகரன் காவல்துறை காவல் நிலையத்துக்குள்ள வச்சிருக்கணும். வெளியே வந்த பிறகு ஞானசேகரனும் கோட்டூர் சண்முகம் மறுபடியும் பேசுகிறாங்க. சோ எதுக்கு கோட்டூர்புரம் காவல் நிலைய அதிகாரிகள் ஞானசேகரனை இருபத்தி நான்காம் தேதி போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு கூட்டிட்டு போனீங்க, எதுக்கு வெளியே விட்டீங்க? ஞானசேகரன் கோட்டூர் காவல் நிலையத்திலிருந்து வெளியே வந்த பிறகு நைட்டு எட்டரை மணிக்கு மேல இருபத்தி நான்காம் தேதி இரவு தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களும் கோட்டூர் சண்முகமும் பேசுறாங்க. இது கோட்டூர் சண்முகத்தினுடைய சிடிஆரை பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் வெளியே வந்ததுக்கு அப்புறம் கோட்டூர் சண்முகத்தினுடைய பிஹேவியரல் பேட்டர்ன் மா சுப்பிரமணியத்தை கூப்பிடுறார். எட்டு முப்பது மணிக்கு பேசுறாங்க. எட்டு முப்பத்தி ரெண்டு மணிக்கு மா சுப்பிரமணியமும் கோட்டூர் சண்முகம் மறுபடியும் பேசுறாங்க.
மே இருபத்தி நாலாம் தேதி, மே இருபத்தி மூணு சம்பவம், மே இருபத்தி நாலாம் தேதி காலையில் ஏழு மணி தொடங்கி நாலு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு முறை இந்த கோட்டூர்புரம் சண்முகமும் இந்த பொறுக்கி பையன் ஞானசேகரனும் பேசியிருக்காங்க. சரி, ஒரு கட்சிக்காரங்க பேசிக்கிறாங்கன்னு கூட நம்ம எடுத்துட்டா கூட, இந்த அண்ணா யூனிவர்சிட்டியுடைய கேட் கண்ட்ரோலர் நடராஜன் என்பவர், அந்த நடராஜனுக்கு இந்த கோட்டூர்புரம் சண்முகம் கிட்டத்தட்ட அன்னைக்கு மட்டுமே பதிமூணு முறை, அதாவது இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு இந்த நான்கு நாட்களில் பதிமூணு முறை கால் பண்ணியிருக்காரு. பதிமூணு முறை இந்த ரெண்டு பேரும் பேச வேண்டிய தேவை இருந்துச்சு. அந்த நடராஜனுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் என்ன இம்பார்ட்டன்ஸ், வெறும் கேட் கண்ட்ரோல் மட்டும்தானா இல்லை வேற யாருமா அப்படிங்கிற கேள்வியை அண்ணாமலை நான் ரெண்டு நாளில் வெளியிடுவேன், நாற்பத்தெட்டு மணி நேரம் அரசு கெடு கொடுத்துருக்கிறேன், நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள அரசு இதுக்கு விளக்கம் அளிக்கலை, இதுக்கு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு, அதாவது சம்பந்தப்பட்ட அந்த அந்த அதிகாரி, அந்த கோட்டூர்புரம் சண்முகம், நடராஜன் இவங்க மேலே அறிக்கை நடவடிக்கை எடுக்கலைன்னா நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு ஏன் இன்னொரு காணொலி எல்லாத்தையும் சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் பணிபுரியக்கூடிய நடராஜன் ஒருத்தர், ஒரு முக்கியமான அதிகாரி, கேட் கண்ட்ரோல் அவர் கையில் இருக்கு. அதெல்லாம் காவல்துறை நீங்கள் தான் சொல்லணும், எல்லாம் என்னுடைய வேலை கிடையாது. நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழிச்சு அந்த நடராஜன் யாருன்னு பேசுவோம், ஒரு பிஆர்ஓவா, கேட் யார் கண்ட்ரோலில் இருக்கு. அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய நடராஜனும் கோட்டூர் சண்முகமும் எத்தனை முறை பேசியிருக்காங்கன்னா டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பேசியிருக்காங்க, டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி பேசியிருக்காங்க, டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி பேசியிருக்காங்க, டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பேசியிருக்காங்க. மொத்தமாக இந்த நான்கு நாட்கள்ல கோட்டூர் சண்முகமும் அண்ணா பல்கலைக்கழகத்திலே பணி செய்யக்கூடிய நடராஜனும் பதிமூன்று முறை பேசியிருக்கின்றார்கள். பதிமூன்று முறை. கோட்டூர் சண்முகம் இதோ நிக்கலீங்க. ஞானசேகரன்ட்ட எட்டு முப்பத்தி நான்கு சாயந்தரம் மணிக்கு பேசிய பிறகு கோட்டூர் சண்முகம் யார்கிட்ட பேசுறாங்கன்னா இன்னொரு காவல்துறை உயர் அதிகாரி எட்டு ஐம்பத்தி ஒன்பதுக்கு சாயந்தரம் போன் பண்றார். Kottur Shanmugam talks to that police officer. காவல்துறையின் மீது பெரும் மதிப்பு நான் வைத்திருக்கின்றேன் எல்லாருக்கும் தெரியும். அன்னைக்கு அந்த காவல்துறை அதிகாரியினுடைய பெயரையும் அவர் பதவியும் அவருடைய மொபைல் நம்பரை இன்னைக்கு நான் வெளியிடல. நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழித்து அரசு என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்த்துட்டு நான் வெளியிடுறேன்.
எதுக்கு இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு அண்ணாமலை வைக்கிறாருன்னு தெரியல. ஏன்னா மொத்தமாக இதை வந்து வெளிக்கொண்டு வந்து இதில் என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத மக்கள் மன்றத்தில் சொல்ல வேண்டியது தெரிந்த, இது குறித்து தெரிந்தவருடைய கடமை. அந்த அடிப்படையில் அண்ணாமலை வந்து அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக கூட சரியாக வேலை பார்த்தாருன்னு தெரியல, ஆனால் இந்த வேலையை அவர் உண்மையிலே சரியாக பார்த்துருக்காரு. ஏன்னா இந்த சிடிஆர் ரிப்போர்ட்டை எல்லாரும் எடுக்க முடியாது, இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள நபர்கள் மட்டும் தான் எடுக்க முடியும். ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி இந்த சிடிஆர் ரிப்போர்ட்டை எடுத்து அதன் மூலமாக அண்ணாமலை ரிவீல் பண்ணியிருக்காரு. இது வெறும் கால் பண்ண டீட்டெயில்ஸ் மட்டும்தான். ஒருவேளை ஞானசேகரன் வேற யார்ட்டையாவது வாட்ஸ்அப்பில் பேசியிருந்தா, இல்லை ஃபேஸ் டைமில் பேசியிருந்தா, இல்லை வேற ஏதாவது ஒரு இணைய வசதியை பயன்படுத்தி பேசியிருந்தா, மெசேஞ்சரில் இன்ஸ்டாகிராமில் பேசியிருந்தா தெரியாது. பெரும்பாலும் வாட்ஸ்அப்பில் பேசுவாங்க, அது தெரியாது. பொதுவாக இந்த அமைச்சர்கள் மற்ற ஆட்கள்கிட்ட பேசியிருந்தா வாட்ஸ்அப்பில் தான் பேசிக்கணும், அப்போ அது தெரிய வாய்ப்பு இல்லை. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னென்னா, மே டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி கோட்டுப்புறம் சண்முகம் மா சுப்பிரமணியனுக்கு பலமுறை பேசியிருக்காரு. மா சுப்பிரமணியன் கோட்டூர்புரம் சண்முகத்துக்கு பேசியிருக்காரு. கோட்டூர்புரம் சண்முகம் எஸ்ஐக்கு பேசியிருக்காரு. எஸ்ஐட்ட ஞானசேகரன் பேசியிருக்கான். டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி சாயந்தரம் இந்த ஞானசேகரனை வெளியிட்டு, அதாவது அவனை வந்து ஸ்டேஷனுக்கு வர வச்சுட்டு திருப்பி அனுப்பிக்க வேண்டிய தேவை என்னங்கிற கேள்வி அண்ணாமலை எழுப்புறாரு. இதைத்தான் ஒவ்வொரு முறையும் நம்ம எழுப்புறோம். ஒரு ஸ்டேஷனுக்கு சந்தேக தணிப்பில் வர வச்சுட்டு அவனை திருப்பி அனுப்ப வேண்டிய தேவை என்ன? அப்போ காவல்துறையே தடயங்களை அழிப்பதற்கோ செல்போனில் கூடிய வீடியோக்களை அழிப்பதற்கோ இல்லை வேற எதற்கோ அவனை அனுப்பிச்சு வச்சுதா? இந்த வழக்கில் மிக முக்கியமாக இன்னொரு இந்த இந்த ஞானசேகரன் பழக்கில் கேஸில் ஆதாரங்களை அழித்தல் அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கு. ஆதாரங்களை அழிப்பதற்கு காவல்துறையே துணை செய்ததா, உதவி புரிந்ததா அப்படின்னு கேள்வியும் இப்போது எழுந்திருக்கிறது. இதெல்லாம் தாண்டி கடந்த ரெண்டு மாதத்துக்குள்ள இந்த கோட்டூர்புரம் காவல் நிலையத்திலிருந்து ஒரு அதிகாரி டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டு திருச்சிக்கு போயிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்ட அதிகாரி யாரு, அவர் ஏன் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டாரு, அந்த உண்மையிலேயே அந்த டிரான்ஸ்ஃபர் நடந்திருந்தா அவரும் அவர்தான் இந்த ஞானசேகரனுடைய சாராய் அப்படிங்கிற கேள்வியும் இப்போது எழுந்திருக்கிறது. நான் இந்த யா இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் தெளிவாக ஏற்கனவே ஒரு காணொலி வெளியிட்டு அப்போ சொல்லியிருந்தேன், சார்னு சொல்லி ஒரு வட்டச் செயலாளரையோ ஒரு அமைச்சரையோ யாரும் கூப்பிட மாட்டாங்க. இப்போ அமைச்சராக இருந்தால் தலைவர்னு சொல்லுவாங்க, சில பேர் அண்ணம்பாங்க, சில பேர் ஐயாம்பாங்க. சார் அப்படின்னு கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் கட்சிக்காரனை சார்னு கூப்பிடுற வழக்கம் திமுகலையும் கிடையாது, எந்த கட்சியிலும் கிடையாது. இதை நான் சொன்ன போது சில யூடியூபர்கள் என்ன பண்ணாங்க, துரைமுருகன் வந்து அதிக அம அமைச்சர்களையும் திமுக காரர்களையும் காப்பாற்ற பார்க்குறாரு, அவங்க தப்பு செய்யற மாதிரி கொண்டு போறாரு, காவல்துறையில் தான் தப்பு செஞ்ச மாதிரி கொண்டு போறாரு அப்படின்னு அவங்க உட்காந்து பேசியிருந்தாங்க. ஆனால் உண்மையிலே இப்போ அண்ணாமலையோட காணொலிக்கு பிறகு நம்மகிட்ட எழுதுகிற கேள்வி என்ன அப்படின்னா, யார் அந்த சார் அப்படிங்கிறது வந்து சார் அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக ஹையர் அஃபீஷியல்ஸை போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஆளுகள் தான் சார்னு சொல்லுவாங்க. இந்த சாருக்கு அவன் ஏன் பேசினான்? கோ அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் போயிட்டு அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்திட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு வெளியே வந்தோடனே மொதல் ஃபோனு போலீஸுக்கு போகுதுன்னா என்ன நடந்திருக்கு, இது ஏன் விசாரணையில் இல்லை அப்படிங்கிற கேள்வியை அண்ணாமலை எழுப்பியிருக்காரு. சாதாரணமாக எழுதுகிற கேள்வி தானேங்க. ஒரு கட்சிக்காரன், அதுவும் கட்சியினுடைய அனுதாபின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டசபையில் பேசுறாரு, அவன் கட்சிக்காரன் கிடையாது, கட்சியின் அனுதாபின்னு. கட்சிக்காரன் வேற, கட்சியின் அனுதாபி வேற. தப்பு செஞ்சுட்டா அனுதாபி, கட்சியில் வந்து பலன் கொடுத்தா கட்சி காசு கொடுத்தா கட்சிக்காரன், அவனே மாட்டிக்கிட்டா அவன் கட்சியின் அனுதாபியை மாறிடுவான், ஆதரவாளராக மாறிடுவான். அப்படி ஞானசேகரன் கட்சியின் அனுதாபின்னு சொல்றாங்க. ஒரு அனுதாபி வீட்டுக்கு, ஒரு ஒன்றிய செயலாளர் வீட்டுக்கு, ஒரு மாவட்ட செயலாளர் வீட்டுக்கு ஒரு அமைச்சர் போகிறது வேற. ஒரு அனுதாபி வீட்டுக்கு போய் பிரியாணி சாப்பிட்ற அளவுக்கு ரெண்டு பேருக்கும் இருந்த பழக்கம் என்ன, ரெண்டு பேருக்கும் இருந்த புழக்கம் என்ன? ஒன்றா புழங்குவீங்களா, இல்லை ஒன்றா கட்சி வேலை பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை ஒன்று மண்ணா திருவீங்களா அப்படிங்கிற கேள்வி பிறக்குதுல. ஒரு அமைச்சர் காலையில் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஓடும்போதே தெரியும் இல்லையா அவர் எவ்வளோ ஆக்டிவாக இருப்பார்னு. அப்படி ஒரு ஆக்டிவான அமைச்சர் ஒரு பொறுக்கி பைய கூட தொடர்பு வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அவன் அவனுடைய வழக்கு தீவிரமாக போயிட்டு இருக்கும்போது கோட்டூர்புரம் சண்முகத்தில் கூட்டு கூட்டு இவர் பேசுறாரு, இவர் ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிறாங்கன்னா எதுக்காக பேசுனாங்க? அவனை காப்பாற்ற பேசுனாங்களா, இல்லை அவன் மாட்டிக்கிட்டான் நீ வந்து அவனுக்கு உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிடு அப்படிங்கிறதுக்காக பேசுனாங்களா, இல்லை எதுக்காக பேசுனாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன் இது வரைக்கும் மா சுப்பிரமணியன் இந்த வழக்கு குறித்தோ ஞானசேகரன் குறித்தோ கோட்டூர்புரம் இந்த சண்முகம் குறித்தோ ஒரு வார்த்தை கூட பொது வழியில பேசாம இருக்க காரணம் என்ன?
எதற்கோ டிபேட் நடத்தக்கூடிய தமிழ்நாட்டு ஊடகங்கள் உண்மையிலே நேர்மைத்தன்மைன்னு ஒன்று இருக்கும்னா, உண்மைன்னு ஒன்று இருக்கும்னா இதை டிபேட் ஆக்குங்க. அண்ணாமலையுடைய காணொலி மீதான இந்த கேள்விகளை டிபேட்டாக மாற்றுங்க. இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஏன் அவசர அவசரமாக அரசு தரப்பு வழக்கறிஞர் இனி யாரும் வந்து யார் இந்த சார்னு கேட்டீங்கன்னா மான நஷ்ட வழக்கு போடுவோம், நீதிமன்ற அவமதிப்பு வந்துடும், நீதிமன்றம் முழு திருப்தி அடைஞ்சிருச்சு. காவல்துறை கொடுத்த விசாரணையில் அவன் அந்த அடிப்படையில் அவங்களுக்கு திருப்தி அடைஞ்சிருக்காங்க. ஞானசேகரன் செல்போனில் ஃப்ளைட் மோடில் இருந்துச்சு, அந்த பொண்ணும் சொல்லிருச்சு, அதே போல் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டோம், ஃப்ளைட் ஏர்டெல் ஏர்டெல் நிறுவனமும் சொல்லிருச்சு, தடயவியல் துறையும் சொல்லிருச்சு. அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் இருப்பதனால யாரும் அந்த சார் இல்லை அப்படிங்கிற கேள்வியை அரசு தரப்பு வழக்கறிஞர் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. ஞானசேகரனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம், அதுதானே அவங்க இங்கே சொல்லியிருக்கணும். யார் அந்த சார்னு கேட்டால் ம அவமதிப்பு வழக்கு போடுவோம் அப்படின்னா ஏதோ ஒரு சார் இருக்காரு அப்படின்னு அப்பவே தெரியுது. ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு. இருக்க போய் தான் யாரும் அந்த சார் கிடையாது, யாரும் அந்த சார் இனிமேல் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லும் போதே அங்கே யாரோ ஒரு சார் இருக்காரோ அப்படிங்கிற சந்தேகம் இயல்புல எழுது. நீதிமன்றம் சொல்லிட்டதுனாலேயே அந்த வழக்கு முடிச்சு வைக்கப்பட்டுச்சுன்னு கிடையாது. நாற்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு சிறையில் இருந்த ஒருத்தர் அவர் தப்பே செய்யலை அப்படின்னு சொல்லி நூற்றி நாலு வயசுல வடநாட்டில் விடுதலை இருக்காரு. தப்பே செய்யாத ஒருத்தன் விடுதலையும் ஆயிருக்கிறான். ஒருத்த நிறைய கூட்டா தப்பு செஞ்சுட்டு ஒருத்தன் மட்டும் மாட்டிக்கிட்டு மற்றவன் தப்பிக்க வைக்கப்பட்ட பல வழக்குகள் தமிழ்நாட்டிலையும் இருக்கு, இந்தியாவிலையும் இருக்கு. இங்க ஞானசேகரன் மட்டும் மாட்ட வைக்கப்பட்டுட்டு மற்ற எல்லோரும் தப்பிச்சிட்டாங்களோ? ஒரு தனி மனுஷன் தனித்த ஒரு தைரியத்தோட ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ள போய் அவன் இவ்வளவு பெரிய காரியத்தை செய்ய முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் இப்போது எழுந்திருக்கிறது. அண்ணாமலை இன்னொரு முக்கியமான விடயத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. மே மாதம் பதினாலாம் தேதி இதே ஞானசேகரன் மேல இன்னொரு வழக்கு பதிவுபட்டிருக்கு. அதே மாதிரி பாலியல் வன்கொடுமை வழக்கு. அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இன்னொரு பெண்ணையும் அவன் பாலியல் ரீதியாக துன்புறுத்திருக்கிறான் அப்படிங்கிற வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்கு குறித்த எந்த ரெக்கார்டும் வெளியே வராமல் காவல்துறை பார்த்துருக்கு. அப்போ தொடர்ச்சியாக ஹாப்பிச்சுவலாக இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் போய் பெண்களை மிரட்டுவது, அதாவது காதலர்கள் காதலர்களோ ஆணும் பெண்ணும் இருந்தாலோ அவங்கள போய் இவன் என்ன பண்ணுவான்னா ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி உள்ளே போய் அந்த பெண்களை மிரட்டி அந்த பையனை அடித்து விரட்டி விட்டுட்டு அந்த பெண்ணை கூட்டு போய் தனியாக கூட்டு போய் இவனுடைய தேவைக்கு பயன்படுத்தி அதை செல்ஃபோனில் ஃபுல்லாக வீடியோ எடுத்துக்கிட்டு நான் கூப்பிடும் போதெல்லாம் நீ வரணும் அப்படின்னு சொல்லி பல பேரை மிரட்டிருக்கான் அப்படிங்கிறதான் அவனுடைய ரெக்கார்டு.
மே பதினான்காம் தேதி ஞானசேகரன் மீது இரண்டாவது எஃப்ஐஆர் சிபிசிஐடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. December twenty three offence first F I R. இது போன்ற இன்ன பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களா? அண்ணா யூனிவர்சிட்டியில் இது ஒரு கேஸ் மட்டுமா, என்ன மல்டிபிள் கேசஸா? இதே மோடஸ் ஆப்பரண்டியை பயன்படுத்தினானா? ஸோ அரசு என்ன பண்றாங்க, மே பதினான்காம் தேதி வெளியே ரெஜிஸ்டர் பண்ண எஃப்ஐஆரையும் சீக்கிரட்டா வச்சுக்கிட்டாங்க, நமக்கு சொல்லல. பாலியல் வன்கொடுமை மற்றும் ஒரு வழக்கு ஞானசேகரன் மீது மே பதினான்காம் தேதி சிபிசிஐடி அது எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதனால தான் அந்த கேள்வியை கேட்கிறேன். அவ்வளவு பக்காவா ஸ்கெட்ச் போட்டு எஃப்ஐஆர் படிக்கும் போதே தெரியுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர் வேற எந்த தாக்குதலையும் ஈடுபடவில்லை. அப்ப மே பதினாலாம் தேதி போட்ட வழக்கு என்ன சார்? யார் அந்த விக்டம்? அண்ணா பல்கலைக்கழக மாணவிய விக்டமா? இல்ல இதே ஞானசேகரன் இன்னொரு இடத்துல இருந்தாரா? அதனால் கேள்விகள் தொடர்ந்து கேட்போம்.
மிக விரைவாக விசாரிக்கப்பட்டு மிக விரைவாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விரைவாக தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. வரவேற்கத்தக்கது. விரைவிலேயே தண்டனை கிடைச்சதுனாலே இந்த வழக்கு முடிந்து விட்டதுன்னு அர்த்தம் கிடையாது. எப்படி நம்ம சமீபத்தில் மரியாதைக்குரிய ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த வேட்டையன் படத்தில் ஒரு பெண்ணை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் நடந்துரும். நடந்த உடனே டக்க டக்க டக்குன்னு ஒருத்தனை தேடி பிடிச்சி வந்து டக்குன்னு என்கவுண்டரில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் ஆகும்போது தான் அந்த பெண்ணுக்கு பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியது இன்னொருத்தன், அதுக்கு பெரிய ஒரு பின்னணி இருக்கும். அப்போ தவறான ஒருத்தன் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காங்க. இங்கே ஞானசேகரன் தான் குற்றவாளி, அதில் மாட்டுக்கிறது தவறான தண்டனை கிடையாது. ஞானசேகரன் தான் குற்றவாளி. ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளியா? ஞானசேகரனோடு யார் யார் தொடர்பு இருந்தாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் அண்ணாமலையினுடைய இந்த காணொலி மூலமாக வெளிவந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு பாஜகவோட தலைவராக இருக்கும்போது கூட அண்ணாமலை இப்படி உருப்படியான ஒரு காரியம் பண்ணது கிடையாது. முதல் முறையாக உருப்படியான ஒரு காரியத்தை பண்ணியிருக்காரு. அதை காலதாமதமாக பண்ணியிருக்காரு. இந்த ரிப்போர்ட்டை எல்லாம் வந்து அவர் பெரிய அளவில் முன்னாடியே வெளியிட்டு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இதில் உள்ள இதில் பின்னணி கூடிய அத்தனை பேரையும் கைது செய்ய வைத்திருக்க முடியும். ஆனாலும் காலம் கடந்தாவது இதை செய்திருக்கார். இதற்கு பிறகாது தமிழ்நாடு அரசு காலம் தாழ்த்தாது. இதில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையும் தூக்கணும், மா சுப்பிரமணியனை விசாரிக்க வேண்டும் என்கிற அண்ணாமலையுடைய கேள்வியில உண்மையிலேயே மிகப்பெரிய நியாயம் இருக்கிறது. மா சுப்பிரமணியனை விசாரிச்சாதான் அண்ணா யூனிவர்சிட்டி பெண்ணுக்கு நீதி கிடைக்கும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து.